Annamalai Jayalalitha பற்றி பேசியதை நான் வந்து ஒரு குருட்டாம்போக்குல, நான் போற போக்குல கடைசியா சொல்லிட்டு போன மாதிரி நான் பார்க்கல. இது வந்து ஒரு திட்டமிடப்பட்டு கரெக்டா பிளேஸ் பண்ணப்பட்டு ஒரு பேச்சு தான். அவரை இந்துத்துவா, Jayalalitha ஒரு இந்துத்துவவாதி சொல்றதுல என்ன தப்பும் கிடையாது. ஹிந்துத்துவானா மற்ற மதங்களுக்கு மதங்களை பிடிக்காதவர் வெறுப்பாளர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு ஹிந்துவா இருந்தானா இஸ்லாமியர்களுடைய கோயில்களுக்கு போகக்கூடாதா, கிறிஸ்தவர் கோயில்களுக்கு போகக்கூடாதா? எல்லாம் போயிட்டு தான் இருப்பாங்க. அதனால அவர் வந்து இந்துக்கள் இந்துக்களுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லல. இந்துத்துவம் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறதையும் Annamalai சொல்றாரு. வர்மா, ஜஸ்டிஸ் வர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல என்ன தீர்ப்பு கொடுத்தாருங்கிறத அது கிளியரா சொல்லியிருக்காரு. அது ஒரு வாழ்வியல் முறையதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் ஒன் திங் நான் உங்களுக்கு சொல்றேன், Annamalai சொன்னாத கூட நான் சொல்றேன், அந்த மதமாற்ற சட்டம் கொண்டு வந்த பொழுது போப் ஜான் பால் டூ எதிர்த்தாரு. அப்போ இந்த அம்மா என்ன சொன்னாங்க, இந்த அம்மா என்ன சொன்னாங்க, you have no locus standi, உங்களுக்கு லோக்கஸ் ஸ்டாண்டியே கிடையாது, இதை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது, இது எங்க நாட்டுல நடக்கிற சமாச்சாரம், இதனால கிறிஸ்தவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான பதில் அடி கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம அந்த கரசேவைக்கு போனது, இந்த செங்கல் கொடுத்தது, கோயில்களுக்கெல்லாம் ரெண்டு வேளைக்கு தீபம் ஏற்றுவதற்கு ஏற்பாடு பண்ணினது, அன்னதானத்திற்கு ஏற்பாடு பண்ணது, அதெல்லாம் நம்ம விட்டுடுவோம். ஒரு வேளையாவது அவர் தன்னுடைய இந்து அடையாளங்களை அழித்து கொண்டு போய் நின்றாரா? அவருக்கு அவர் இஸ்லாமியர்கள் கூட்டத்திற்கு போட்டு கிறிஸ்தவர்கள் கூட்டத்திற்கு போட்டோம். ஆனா இன்னைக்கு எடப்பாடி என்ன பண்றாரு? ஏன் ப்ராப்ளம் எங்க வருதுன்னா அங்கதான் வருது. எடப்பாடி என்ன பண்றாரு, ஒரு கூட்டத்துக்கு போகும்போது தன்னுடைய விபூதியை தன் கையால அழிச்சிட்டு போறாரு. என்ன அவசியம் இருக்கு உங்களுக்கு? நீங்க ஹிந்துவாவே அங்க போங்களேன் அப்படின்னு கேட்கிறேன் நானு. நானா இருந்தாலும் எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவங்க வீட்டுக்கு போனேன்னு சொன்னா, அல்ல அவங்க எங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னா உடனே நான் அப்படியே இஸ்லாமியரா மாறுறதுக்கு அவசியம் கிடையாது. அதாவது சமயத்துக்கு தகுந்த அற்புதம் உங்களுடைய வேஷத்தை மாற்றிக்கொள்வதுதான் எடப்பாடி அப்படிங்கிறத புரியாமல் புரிய வச்சிருக்காரு. இதுல முக்கியமா ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். ஹிந்து வாக்குகள் கன்சாலிடேஷன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை தவிர பாக்கி எல்லா இடத்துலயும் ஆரம்பிச்சாச்சு. தமிழ்நாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா அதை ஆரம்பிக்கிறது. ஆனா இவர் என்ன, இவர் Annamalai இன்னும் கொஞ்சம் ரொம்ப நுவான்ஸ்டா அவர் பேசியிருக்காரு பாருங்க. இந்துக்களுக்கு தங்களுடைய கோயில்களை யார் பாதுகாப்பார்களோ அவர்களைத்தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர், Jayalalitha காலத்துல Jayalalitha, எம்ஜிஆர் காலத்துல மண்டைக்காடு சம்பவம் உங்களுக்கு தெரியும், அவர் எப்படி அதை மேனேஜ் பண்ணார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த தாணுலிங்க நாடார் மாதிரி ஒரு ஆளை கைது பண்ணதுக்கு அப்புறம் கூட அவருக்கு அவர் சட்டசபையில அவர் இது சொன்னாரு, அவருக்கு ஆர்வம் சொன்னாரு, okay we will take care of that அப்படின்னு சொன்ன ஆளுதான் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் என்னைக்காவது இந்து அடையாளமாக நம்ம பார்க்கப்பட்ட பார்க்கப்பட்டாரா? அவருக்கு கொல்லூர் மூகாம்பிகாவுக்கு வாள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே கொல்லூருக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதே மாதிரி இன்னொரு இவர் சொல்லாத ஒரு விஷயம் சொல்றேன். கண்ணதாசன் கண்ணதாசன் ஒரு கிறிஸ்தவ புஸ்தகம் எழுதுறார் மேடம், இயேசு காவியம் அப்படின்னு ஒண்ணு எழுதுறாரு. அதுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் வந்த நூல்ல கண்ணதாசனுடைய போட்டோ இருக்கு, ஆனா அதுல குங்குமம் இல்லை. எம்ஜிஆர் அதை சுட்டி காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த குங்குமம் வச்ச கண்ணதாசனுடைய புகைப்படம் அந்த நூல்ல வெளியிடப்படுகிறது. இன்னைக்கு வரைக்கும் அந்த நூல்ல அப்படிதான் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மன்சூர் அலிகான் மாதிரி ஒரு ஷர்ட் கூட பட்டன் கூட ஒழுங்கா போட தெரியாத, தலைமுடி ஒழுங்கா வச்சுக்க தெரியாத ஒரு ஆளை உங்க உங்க கூட கூட்டணிக்கு வரேன் அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு நீங்க மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் மூணு பேர் உட்கார்ந்து பேசுறீங்க. Jayalalitha பண்ணிருப்பாங்களா இந்த விஷயத்த? அதாவது எடப்பாடி எப்பேற்பட்ட ஆளுமை, Jayalalitha எப்பேற்பட்ட ஆளுமையாக இருந்தார், எல்லா மதத்திற்கும் கடந்தவராகத்தான் Jayalalitha இருந்தார் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் சொல்றாரு. ஒரு எஸ்டிபிஐ தீவிர, அதாவது தடைப்பட்ட தீவிரவாத இயக்க தலைவர்களுடன் தொடர்புள்ள ஒரு எஸ்டிபிஐ உங்ககிட்ட வருது. நீங்களே அவங்க ஆபீஸ்க்கு போயிட்டு ஒரே ஒரு சீட்டுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துற அளவுக்கு எடப்பாடி கீழே இறங்கி போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம
இல்ல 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 சார், இந்த இடத்துல இல்ல இல்ல எடப்பாடி அவர்கள் இல்ல எடப்பாடி அவர்கள் அவ்வளவு கீழே இறங்குறத பத்தி Annamalai அவர்களுக்கு என்ன கவலை? Bjp க்கு என்ன சார் கவலை? அதை பத்தி அதை பத்தி எடப்பாடி அவர்கள் இல்ல கவலைப்படணும்.
அதாவது அதாவது மேடம் உங்களுக்கே தெரியும், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போது அவங்களுடைய கொள்கை என்ன? தீவிர திமுக எதிர்ப்பு கொள்கை. அதையே தொடர்ந்து Jayalalitha என்ன பண்ணாங்க? தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக என்று போற போற இடங்கள்ல எல்லாம் மேடை தோறும் ஒரு முழங்கின நாட்கள் உண்டு. இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்க? சட்டசபையில கருணாநிதி நூற்றாண்டு விழாவா உடனே போயிட்டு ரெண்டு வார்த்தை நல்லா நல்லபடியா கருணாநிதியுடைய புகழாரம் பண்றாங்க. பங்காளி கட்சி அப்படின்னு வேறே சொல்லிக்கிறாங்க. திராவிடம் தான் ஆளும், நாங்களும் அவங்களும் ஒண்ணுதான், அவங்க கொஞ்சம் கொள்ளையடிப்பாங்க, நாங்க கொஞ்சம் கொள்ளையடிப்போம், அந்த மாதிரியே பேசிட்டு போறாங்க. அதாவது உங்களுடைய கோர் ஐடியாலஜி என்ன இருந்ததோ அதை மொத்தமா டைல்யூட் பண்ணிட்டு என்ன பண்றதுங்கிறது தெரியாம மிகப்பெரிய தவறு பண்ணி விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த இடத்துல இப்போ ஒரு கேப் வந்துட்டு இருக்கு. அந்த கேப்பை ஃபில்அப் பண்றதுக்காக தான் வந்து Annamalai முயற்சி பண்றாரு. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எம்ஜிஆர் இருக்கும்போது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள், அவருக்கும் டிஎம்கேக்கும் கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ் இருந்தது. சென்ற இதுல கூட கூட்டணி கட்சிகள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மூணு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட. Jayalalitha வந்த போது அதிமுகவுடைய வாக்கு வங்கியை முப்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார்? கிறிஸ்தவர்களுடைய இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் இல்லாம உயர்த்தினாரா? கிடையவே கிடையாது. அந்த எம்ஜிஆர் வந்து ஒரு அதாவது மத மதம் மட்டும் இல்ல, ஒரு ஹுக்கும் சந்த் அப்படின்ட்டு ஒரு இவர் இருக்கார், நார்த் இந்தியன். அவரை கூட வெற்றி வெற்றி பெற வச்சு அவருக்கு வந்து அமைச்சராக்கின அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருந்தது. இன்னைக்கு அப்பேற்பட்ட கட்சியில எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொள்கிறார், அதனால் தொண்டர்கள் எவ்வளவு உற்சாகம் எழுந்து இருக்கிறார்கள், தொண்டர்களுக்கே புரியல இந்த கட்சியில எதிர்காலம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. Okay, let us go for a greener pasture அப்படின்ட்டு அக்னீஸ்வரன் மாதிரி ஒரு ஒன்னு ரெண்டு பேர் நினைக்கலைன்னாலும் கூட தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித திமுக அதிமுக தொண்டர்கள் அப்படித்தான் நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி திமுக எதிர்ப்பு. Annamalai வந்த முதல் நாளை ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, திமுக தான் அடையாளம் காமிச்சாரு, திமுக தான் எங்களுடைய முதல் எதிரி அப்படின்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் அவர் அதுல உறுதியா இருக்காரு. ஏதாவது ஒரு விஷயத்துல தன்னுடைய திமுக எதிர்ப்பை குரூரமாக, ஆக்ரோஷமாக, உறுதியாக தெரிவித்தாரா எடப்பாடி பழனிசாமி என்றால் இல்லை. அதனால தான் இந்த இதை அறுவடை பண்றதுக்காக Annamalai இப்படி பேசியிருக்கிறார் என்பது என் கருத்து. Thank you.